அகமதாபாத் பெரும் சோகத்தை ஏற்படுத்திய விமான விபத்து நடந்தது என்ன? நேற்று ஜூன் பன்னிரண்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து குஜராத் மாநிலம் அகமதாபாத்தில் நடந்த Air India விமான விபத்து இந்தியாவையே உலுக்கியுள்ளது. இந்த கோர விபத்தில் இருநூற்று நாற்பத்தொன்று பேர் உயிரிழந்ததாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அகமதாபாத் சர்தார் வல்லபாய் படேல் சர்வதேச விமான நிலையத்திலிருந்து லண்டன் நோக்கி புறப்பட்ட ஏர் இந்தியாவின் ஏஐ ஒன்று ஏழு ஒன்று போயிங் எழுநூற்று எண்பத்தேழு முதல் எட்டு வரை ட்ரீம்லைனர் விமானம் புறப்பட்ட சில நிமிடங்களிலேயே கட்டுப்பாட்டை இழந்து அருகில் உள்ள குடியிருப்பு பகுதி மற்றும் ஒரு மருத்துவமனை விடுதி மீது விழுந்து நொறுங்கியது. விபத்து எப்படி நடந்தது? நேற்று மதியம் ஒரு மணி முப்பத்தெட்டு நிமிடம் மணியளவில் இருநூற்று நாற்பத்திரண்டு பயணிகள் மற்றும் பத்து விமான பணியாளர்களுடன் இந்த விமானம் அகமதாபாத்திலிருந்து லண்டன் காட்விக் விமான நிலையத்திற்கு புறப்பட்டது. புறப்பட்ட ஒரு நிமிடத்திற்கும் குறைவான நேரத்தில் தரையில் இருந்து சுமார் நானூற்று இருபத்தைந்து அடி உயரத்தில் இருந்தபோது விமானம் சிக்னலை இழந்ததாக ஃபிளைட் ரேடார் இருபத்தி நான்கு தெரிவித்துள்ளது. சுமார் பத்து நிமிடங்களில் விமானம் மேகானி நகர் பகுதியில் உள்ள ஒரு மருத்துவக் கல்லூரி விடுதி கட்டிடத்தின் மீது விழுந்து தீப்பிடித்தது. உயிரிழப்புகள் மற்றும் மீட்புப் பணிகள். இந்த கோர விபத்தில் விமானத்தில் பயணித்த இருநூற்று நாற்பத்திரண்டு பேரில் இருநூற்று நாற்பத்தொன்று பேர் உயிரிழந்ததாக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதில் விஸ்வாஸ் குமார் ரமேஷ் என்ற நாற்பது வயது மதிக்கத்தக்க ஒரே ஒரு நபர் மட்டும் உயிர் தப்பியுள்ளார். உயிரிழந்தவர்களில் நூற்று அறுபத்தொன்பது பேர் இந்தியர்கள், ஐம்பத்தி மூன்று பேர் பிரிட்டன் நாட்டினர், ஒருவர் கனடாவை சேர்ந்தவர் மற்றும் ஏழு பேர் போர்த்துகீசிய நாட்டினர் என Air India தெரிவித்துள்ளது. விபத்து குறித்த தகவல் கிடைத்ததும் விமான நிலைய தீயணைப்பு வீரர்கள் மற்றும் மீட்புப் படையினர் உடனடியாக சம்பவ இடத்திற்கு விரைந்து மீட்புப் பணிகளில் ஈடுபட்டனர். விபத்தின் தீவிரத்தால் பல உடல்கள் அடையாளம் காண முடியாத அளவுக்கு சிதைந்துள்ளன. உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினர் இரத்த மாதிரிகளை அளித்து வருகின்றனர். விசாரணை மற்றும் நிவாரணம். இந்த விபத்து குறித்து விரிவான விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. Air India நிறுவனத்தின் உரிமையாளரான டாடா குழுமம் இந்த விபத்தில் உயிரிழந்த ஒவ்வொருவரின் குடும்பத்திற்கும் ஒரு கோடி ரூபாய் நிவாரணம் வழங்குவதாக அறிவித்துள்ளது. மேலும் காயமடைந்தவர்களின் மருத்துவச் செலவுகளையும் பாதிக்கப்பட்ட மருத்துவ விடுதியை மீண்டும் கட்டுவதற்கும் ஆதரவளிப்பதாக டாடா குழுமம் கூறியுள்ளது. சோகத்தில் ஆழ்ந்த தேசம். இந்த விமான விபத்து நாடெங்கும் பெரும் சோகத்தையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது.
பிரதமர் மோடி அகமதாபாத் விமான நிலையத்திற்கு நேரில் சென்று உயரதிகாரிகள் மற்றும் காவல்துறை அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்தினார். பல அரசியல் தலைவர்கள் மற்றும் பிரபலங்கள் உயிரிழந்தவர்களுக்கு இரங்கல் தெரிவித்து வருகின்றனர். நடிகர் விஜய் தனது கல்வி விழாவில் மௌன அஞ்சலி செலுத்தி, அடுத்த நொடி நிச்சயமில்லாத வாழ்க்கை என்பதை இந்த சம்பவம் மீண்டும் நமக்கு நினைவூட்டுகிறது என்று தெரிவித்தார். விபத்துக்கான உண்மையான காரணம் குறித்து விசாரணை நடைபெற்று வரும் நிலையில், இந்த துயர சம்பவம் இந்திய வரலாற்றில் ஒரு கருப்பு தினமாக பதிவாகியுள்ளது.